Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல குரு பெயர்ச்சியோட டேட் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது மே மாதம் 1ஆம் தேதி, மே 1ஆம் தேதி குரு வந்து பெயர்ச்சி அடைகிறார். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. 1லேருந்து 3க்குள்ளே அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ முக்கியமாக வந்து கார்த்திகை மேஷராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் கார்த்திகை 2ஆம் பாதத்துக்கு மாறுறாரு. இப்படி இருக்கிற ஒரு அமைப்பு வந்து தனுசு ராசிக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா அப்படின்னு வந்து பார்க்கும்போது முதல் விஷயம், முதல்ல நெகட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் அதாவது குருவோட பார்வையிலிருந்து நீங்கள் விலகுறீங்க அப்படின்றது அர்த்தம். அதாவது இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் வந்து அதாவது 6ஆம் இடத்துல மாறி உங்கள் 2ஆம் ஸ்தானம், அதாவது உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்க்குறது அப்படின்றது ரொம்பவே வந்து நல்ல விஷயந்தான், கெட்ட விஷயம் கிடையாது. 6ஆம் இடத்து குரு எல்லாருக்குமே தீமை செய்வாரா அப்படின்னு வந்து கேட்டால் கிடையாது. ஜென்ரலாக குரு நல்ல இடங்கள்ல இருக்கிறது எது அப்படின்னு வந்து பார்க்கும்போது 2, 5, 7, 9, 11, அதாவது 2, 5, 7, 9, 11 இந்த 5 ராசியில், அதாவது 5 இடத்துல உங்கள் ராசிக்கு வரும்போது மட்டும்தான் நன்மையை செய்வார்ன்றது பொதுவான கருத்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க. குருவானவர் 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடத்துல குரு இருக்கும்போது நன்மையை மட்டும்தான் நன்மையை செய்வார். இது மட்டும்தான் குரு பலனுக்கு இருக்குது, வியாழன் நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியான இது கிடையாது. எப்போவுமே ஜோதிடத்தில் விதியை விட விதி விலக்குகள் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது நீங்கள் அதாவது மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசிக்கு மட்டும் 6 மற்றும் 8 குரு இருந்தால் நன்மை நடக்கும். ஓகேங்களா? 6ஆம் இடத்துல குரு இருந்தாலும் நன்மை நடக்கும், 8ஆம் இடத்துல குரு இருந்தாலும் நன்மை நடக்கும். ஏன்னா நாலுமே வந்து உபயராசி. சரிங்களா? மேஷம், அதாவது மேஷம் இல்லை, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலுமே வந்து உபயராசின்னு சொல்லுவோம். இந்த உபயராசி உபய லக்னங்கள். இந்த அதே மாதிரி இப்போ நீங்கள் தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். தனுசு ராசி இல்லை, தனுசு லக்னம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இல்லை மிதுன லக்னம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ குரு மறைஞ்சிருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுதான் உண்மை. உங்கள் ஜனனகால ஜாதகத்தை சொல்கிறேன். அந்த மாதிரி உங்கள் இப்போ தனுசு ராசி எடுத்துக்கிட்டோமோ அப்படின்னா 12ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ மறைஞ்சிருக்கிற குருவினால் நன்மை தான் விளையுமே தவிர கெடுதல் விளையாது.
5ஆம் இடத்துல இருக்கிற குருவும் நல்லது தான், 6ஆம் இடத்துல இருக்கிற குருவும் நல்லது தான், கெடுதல் கிடையாது நிச்சயமாக. அதில் ஒரு கிளாரிட்டி வந்துடுங்க. முக்கியமாக வந்து 6ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்த்தும் வலுப்படுத்துவார். அடுத்து உங்கள் வாக்குஸ்தானமாகிய பணம், குடும்பஸ்தானம் மூணுமே ஆகிய 2ஆம் இடத்தை பார்த்தும் வலுப்படுத்துவார். இதில் இன்னொரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, முக்கியமாக ரிஷப ராசியில் இருக்கின்ற சாரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய சாரங்கள் தான். அதாவது கார்த்திகை நட்சத்திரமாகட்டும், அடுத்து வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரமாகட்டும், ரிஷபராசியில் அடுத்து வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரமாகட்டும், மூணுமே வந்து சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாயோட நட்சத்திரங்கள் அப்படின்றதுனால மூணுமே வந்து அருள் அணியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதாவது குருவோட சாரத்தை, குருவோட நண்பர்களுடைய சாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாமே குருவுக்கு கட்டுப்பட்டவங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு பேருமே வந்து குரு ஆகிய பிரகஸ்பதிக்கு கட்டுப்பட்ட கிரகங்கள் அப்படின்றதுனால அதில் வரக்கூடிய சாரங்களை வாங்குறதுனால உங்களுக்கு கெடுதல் செய்யாது. குரு வந்து நல்ல குருவாக தான் இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கிறதும் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதாவது சந்தேகமே வேண்டாம். உண்மையாகவே வந்து 6ஆம் இடத்து குரு உங்களுக்கு நல்லது தான் பண்ணும், சந்தேகமே வேண்டாம். முக்கியமாக எந்த மாதிரியான நல்லது பண்ணும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது மெயினாக வந்து உங்களுடைய பேச்சில் வந்து ஒரு தன்மை அப்படின்றது வரும். குரு 2ஆம் இடத்தை பார்த்தாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பணவரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கையை கடிக்கிற சுச்சுவேஷன் இருக்காது. அது மாதிரி ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் மந்த நிலைன்றது மாதிரி சரளமான பணவரவுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப தன்மையாக வரும். இதுக்கு முன்னாடி பேசினாவே, அதாவது நீங்கள் ஒன்று பேசணும்னு நினைப்பீங்க, தனுசு ராசிக்காரில் மூல நட்சத்திரமும் அதுவும் நான் சொல்கிறது பக்காவாக பொருந்தும். மூலத்துக்கும் சரி உத்திராடத்துக்கும் சரி இந்த விஷயம் பக்காவாக பொருந்தும். பூர்வாடம் நார்மலாகவே கொஞ்சம் சாஃப்டான ஆளுங்க. மூலமும் உத்திராடமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒன்று நினைப்பீங்க, சாஃப்டாக ஒரு கருணையாக தான் ஒன்று பேசணும்னு நினைப்பீங்க. ஆனால் வெளியிலேருந்து வர வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா குத்துற மாதிரி வந்துடும், இன்னொருத்தரை காயப்படுத்துகிற மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி வந்திருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து இந்த குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதியிலேருந்து என்ன ஆக போகுது அப்படின்னா, நீங்கள் பேசுகிறது கரெக்டாக கன்வே ஆகும் இன்னொருத்தருக்கு. நீங்கள் ஒன்று பேசுவீங்க, ஆனால் பேசுகிறது கன்வே ஆகுறது ஒன்றா இருந்தது மாதிரி இனிமேல் வந்து நீங்கள் பேசுகிறது என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் பேசுவீங்க. ரொம்ப ஈஸியாக இன்னொருத்தருக்கு புரியும். உங்களோட எல்லாருமே வந்து சகஜமாக பழகக்கூடிய நிலைமையில் உங்களை மாற்றி விட்டுரும். ஸோ ஃபஸ்ட்டு பொருளாதார நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து மே மாதத்துக்குள்ளே ப்ரமோஷன் கிடச்சி அடுத்த ஒரு பார்க்குற ஆளுங்க எல்லாமே மாறுவாங்க. நீங்கள் ரொம்ப பிடிச்ச ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ரொம்ப ஈஸியாக உங்களுடைய வாழ்க்கைன்றது இருக்கும், கஷ்டப்பட்டு இருக்காது. அதனால் பொருளாதார முன்னேற்றமும் உங்களுக்கு அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து பேச்சில் தன்மை இருக்கும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட நல்லா பேசி ஒத்து போகக்கூடிய சூழ்நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க. வீட்டில் இருக்கவங்களோட மட்டும் கிடையாது, உங்கள் சொந்தக்காரங்கிட்டையுமே நல்லா பேச்சுவார்த்தை அப்படின்றது இருக்கும். நண்பர்கள்கிட்டையுமே புது நண்பர்கள் க்ரியேட் ஆவாங்க. முக்கியமாக வந்து புதுசாக நண்பர்கள் வந்து உங்களுக்கு நல்ல நண்பர்களாக வந்து உங்களோட பழக்கம் வச்சுப்பாங்க. புது ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே க்ரியேட் ஆகும். அது உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் தான். தாராளமாக அவங்கள மெயின்டைன் பண்ணலாம். முக்கியமாக லைஃப் லாங் வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு உருவாகும். அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்தை குரு பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுடைய பற்கள், கண்கள் இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்தை குறிக்கும். அதாவது உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியும், எங்கேயோ எங்கேயோ எல்லாம் உடம்பு ஒரு இடத்துல இருக்குது, மைண்டு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்றது இல்லாமல் கண்கள் நல்லா பளிச்சுன்னு தெரியும். உங்களுக்கு மைண்டில் ஒரு கிளாரிட்டி அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் விரயஸ்தானமும் வலுவாகுது அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து சுப செலவுகள் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து குழந்தை கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் இருந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் பசங்களுக்கு வந்து ஒரு சுப செலவு நடத்தி உங்களுக்கு மரியாதை தேடி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப நாளாக மரியாதை இல்லாமல் பெருசாக அச்சீவ்மெண்ட் இல்லாமல் இருந்த விஷயம் போய் உங்களுக்கு செலவு பண்ணி ஒரு திருமணத்தை நடத்தியோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தியோ உங்களுக்கு அதுலேருந்து வந்து ஒரு மதிப்பு மரியாதை மிக்க ஒரு கௌரவமான வாழ்க்கை அப்படின்றது இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு, வெளிமாநிலம் இது சம்மந்தமாக ட்ரை பண்ணுறவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சாதகமான கிரகநிலை. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஆல்ரெடி பிஆர் ட்ரை பண்ணுறீங்க, சிட்டிசன்ஷிப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த டைமில் வந்து ஈஸியாகவே கிடச்சிரும். அதே மாதிரி நீங்கள் வந்து லாஜிஸ்டிக்ஸ் தொழில் பண்ணுறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டம். உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பெரிய பெரிய கிளைண்ட்டுக்கிட்டலாம் போயிட்டு பெரிய அளவில் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பீங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, பங்குச்சந்தையில் ஆப்ஷன்ஸு பண்ணுறவங்க, முக்கியமாக உள்நாட்டு பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், வெளிநாடு மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்குமே ஒரு சாதகமான சூழ்நிலைன்றது உருவாகும். பெரிய அளவில் லக் அடிக்கிற விஷயங்கள்லாம் இந்த டைமில் நடக்கும். முக்கியமாக வந்து லாட்ரி சீட்டெல்லாம் வாங்குறீங்க, அந்த மாதிரி வாங்குகிற இதில் இருக்கிறீங்க, கேரளா பக்கமோ இல்லை வெளிநாட்டில் அபுதாபியில் இருக்கிறவங்களுக்கு, துபாயில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல சான்ஸ், தாராளமாக வாங்கலாம். எல்லாமே ஒரு கணக்கு போட்டு வாங்க, அதுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது, அவ்வளோதான். ஒரு இவ்வளோ அமௌண்ட்டில் இவ்வளோ அமௌண்ட் அதுக்குன்னு ஒதுக்கலாம், பெருசாக வந்து இதுக்கு மேலே ஒதுக்கக்கூடாது அப்படின்னு இருந்தால் அதுக்கேற்ற அமௌண்ட்டை ஒதுக்கி நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குறது தான் இந்த டைமில் வாங்கலாம். ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனியில் தான் வந்து லக் அடிக்காது, லக் அடிக்கிற விஷயங்கள்லாம் வேலை செய்யாது. இந்த டைமில் வந்து வேலை செய்யும். இப்போது தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஆனால் உங்களுக்கு அடிக்கிறதா இருந்தால் அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்லேயே அடிச்சிடும் அப்படின்றதுனால நீங்கள் நிச்சயமாக பெரிய அளவில் அது அடிக்ட் ஆகிறது நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒதுக்கி நீங்கள் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஏன்னா லாட்ரி சீட் அடிக்கிறது எல்லாமே வந்து 8ஆம் இடம் 12ஆம் இடம் இதெல்லாம் சம்மந்தப்பட்டது தான். 12ஆம் இடம் நல்ல வலுவாக இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவில் லக் அடிக்கிற விஷயங்கள் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டும் அப்படி தான் கிட்டத்தட்ட. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 6ஆம் இடத்துல இருக்கிற குருவினால உங்கள் ராசிக்கு குருவோட ஒளி கிடைக்கல அப்படின்றது அர்த்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஒரு மிக மிக ஜோதிடத்துலேயே மிக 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 சூட்சமான ஒரு விஷயம். அதாவது 12ஆம் இடத்துக்கு நேர்கொண்ட பார்வையாக பதியக்கூடிய குருவோட பார்வை, அதே மாதிரி 2ஆம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை பதியுது அப்படின்னா உங்கள் ராசிக்குமே குருவோட பார்வை இருக்குதுன்னு தான் அர்த்தம். முழுசாக வந்து இல்லாமல் போச்சு அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஏன்னா அந்த ஒளி அப்படின்றது வந்து சிதறலாகும். அதாவது 12ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கும் கொஞ்சம் கிடைக்கும், 2ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கும் கொஞ்சம் கிடைக்கும். ரெண்டு பக்கமே லாக்கு, ரெண்டு ஒளிக்கு நடுவில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ராசி இருக்குதுன்றது அர்த்தம். ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக வந்து உங்கள் ராசிக்கும் விலகிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது, விலகாமல் தான் இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, புது எதிரிகள் யாராவது கிரியேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நெகட்டிவ் சைடு அப்படின்னு நம்ம அதை பார்க்கும்போது 6ஆம் இடம் வலுவாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு எதிரி தொல்லை, எதிரியோட போராட்டம் நிலைமை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த எதிரிகிட்ட சண்டை போடுறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ மேக்ஸிமம் யார்கிட்டையுமே பஞ்சாயத்தை வச்சுக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நன்மைகளை வந்து இரட்டிப்பு நன்மையாக மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல வந்து குரு பார்வை அப்படின்றது பதிகிறதுனால, அதாவது உங்களுக்கு வந்து அந்த தொழிலை வந்து பெரிய பெரிய லெவலில் கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், இப்போ இருக்கிற பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சிருப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ அதாவது 13 வருஷம் சனியோட தொந்தரவு வந்து இருக்காது. அந்த அளவுக்கு அந்த பிஸ்னஸ் வந்து க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸோ, இப்போ புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுனா தாராளமாக ஆரம்பிக்கலாம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு டாப் 10 டாப் 20ல் கம்பெனிஸில் அந்த கம்பெனிஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த அளவில் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா கர்மக்காரகனாகிய சனி வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணவே மாட்டார். குருவும் வந்து 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்தில் பதிகிறதுனால உங்களுடைய தொழில் வந்து அபிவிருத்தி அடைஞ்சு ரொம்ப வேகமாக அந்த சித்தி அடையிறதுன்னு சொல்லுவாங்க. தொழிலையுமே அந்த காரிய சித்தி அப்படின்றது அடைஞ்சிருச்சுன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். கிளைண்ட்டுக்கிட்ட கிளைண்ட் வந்துகிட்டே இருப்பாங்க, பேசுவீங்க, ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும், பணம் வந்துகிட்டே இருக்கும், கொட்டிக்கிட்டே இருக்கும், நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி விற்றுட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி அதே மாதிரி அட்வைசரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா 2ஆம் இடமாகிய வாக்குஸ்தானம் வந்து வலுவாக இருக்குது, 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானமும் வலுவாக இருக்குது அப்படின்னும் போது அட்வைசரி பிஸ்னஸ் பண்ணாலுமே, நீங்கள் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பண்ணாலும் மெயினாக பிஸ்னஸுக்கு நல்ல ஒரு விஷயம் இந்த 6ஆம் இடத்து குரு அப்படின்றது. ஏன்னா 10ஆம் தொழில் ஸ்தானமும் வலுவாக இருக்குது, நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி விற்கிறதா இருந்தாலுமே பெரிய லெவலில் போகும். அதே மாதிரி 2ஆம் இடம் வாக்குஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் அட்வைசரி, அதாவது அட்வைஸ் பண்ணுற மாதிரி சில தொழில்கள் இருக்கும். அந்த மாதிரி வந்து பண்ண ஜோதிடம் கூட ஒரு வகையில் அதுதான். அது தொழில் அப்படின்றத விட ஆத்மார்த்தமாக பண்ணுறக்கூடிய வேறு ஒரு விஷயம் அது. அதே மாதிரி வக்கீலாக இருக்கிறீங்க, லாயராக இருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த பேச்சு மூலிமா சாமர்த்தியம், பேச்சு சாமர்த்தியம், சாதுரியம்னுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதும் அதுதான். அதே மாதிரி ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறது. இப்போ நீங்கள் யோகா சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அந்த டீச்சிங் சம்மந்தமாக தான் வரும். அதே மாதிரி ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே அந்த பேச்சு மூலிமா இருக்கிறது. டீச்சராக இருக்கிறீங்க அப்படின்னாலும் பேச்சு மூலிமா தொழில் நடத்துறது, புரியுதுங்களா? ஸோ இதெல்லாமே நல்லா வரும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் வாங்கி விற்கிறது, அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட், கிட்டத்தட்ட 12ஆம் இடமும் வலுவாக இருக்கிறதுனால ஒரு பொருளை வாங்கி கைமாத்துறது அப்படின்ற தொழில் செய்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யோகமான காலகட்டம். அதே மாதிரி இந்த இடத்துல திருமணம் செய்யலாமா, குரு பலன் தவறுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். அதாவது குருவோட பார்வை உங்கள் ராசியில் முழுசாக விலகிருச்சுன்னெலாம் அர்த்தம் கிடையாது. ரெண்டு ஒளிக்கு நடுவில் உங்களுடைய ராசி இருக்கிறதுனால உங்களோட அது குருவோட ஒளி உங்களுக்கு ரொம்ப தூரம் விலகி போகலை. அதனால் குரு பலனும் முழுசாக போயிடுச்சு அப்படின்றது அர்த்தம் கிடையாது. நிச்சயமாக வந்து குரு பலன் இருக்குது. தாராளமாக திருமணம் செய்கிறவங்க திருமணம் செய்யலாம். ஆனாலும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த 5 ராசியை தொடாமல் மிச்சம் இருக்கிற ராசியில் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. பிஸ்னஸ் பண்ணாலும் இதே நிலைமை தான். இந்த 5 ராசியை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. முக்கியமாக ரிஷபம், கடகம், விருச்சிகம் தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தத்தில் வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது உபய ராசிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு மட்டும்தான் கெடுதல் பண்ணும், சரிங்களா? ஜென்ம குரு, அடுத்தபடியாக 3 மற்றும் 4, இந்த 3 இடத்துல இருக்கிற குரு தான் வந்து மேக்சிமம் வந்து உங்களை காப்பாற்றாம விட்டுரும். குரு முதல்ல யாரையுமே கெடுதல் பண்ணாதுங்க, சரிங்களா? யாரையுமே கெடுக்காது குருவை பொறுத்த வரைக்கும். அதை காப்பாற்றாமல் விட்டுரும். இப்போ குரு சாதகமாக இல்லைன்னா உங்களை காப்பாற்றாது, வேறு ஒன்றும் கிடையாது. சனிக்கிட்ட வந்து அந்த கர்மக்காரகன்கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றாமல் உங்களை விட்டுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஜென்மகுரு. நீங்கள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 3 4 ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு. இப்போ நீங்கள் தனுசு ராசி அப்படின்னா ஜென்ம குருவாக நீங்கள் வரும்போது உங்களை அது சரி நல்ல விஷயம் கிடையாது. அடுத்தபடியாக 3ஆம் இடத்து குரு வரும்போதும் நல்ல விஷயம் கிடையாது. 4ஆம் இடத்து குரு வரும்போதும் நல்ல விஷயம் கிடையாது. மிச்சம் எல்லா இடத்துலையுமே குரு வந்து உங்களை கெடுக்காது, காப்பாற்ற தான் பார்க்கும். அதனால் உங்களுடைய இந்த 6ஆம் இடத்து குருனால உங்களுக்கு கெடுபலன் நிச்சயமாக கிடையாது, உண்மையாகவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய உடல்நிலை நல்லா மேம்படும், ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க இந்த 6ஆம் இடத்து குருனால. மெயினாக வந்து எதிரி தொல்லைகள் தான் வருமே தவிர உடல் பிரச்சனைகள் எதுவும் வராது. அந்த எதிரி தொல்லை வந்தாலும் உங்கள் பேச்சு சாதுரியத்தினால் அதையும் நீங்கள் சமாளிப்பீங்க. அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றதுனால, அதாவது ஆஃப்டர் 5-7 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுடைய பொருளாதார நிலைமை மேம்பாட்டுக்கு வரும் அப்படின்றதுனால உங்களுக்கு குரு பெயர்ச்சினால எந்த கவலையும் இல்லை. என்ன சொல்லப்போனால் நன்மைகள் தான் நடக்கும், சந்தேகமே வேண்டாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவு பண்ணுங்கள். நன்றி.